நாகை மாவட்டத்தில் கடந்த 2 மாதமாக நியாய விலை கடைகளில் வந்து துவரம்பருப்பு ஆயிலெலாம் கொடுக்காம இருக்கிறனால மக்கள் பெரிய அவதிக்குள்ளாகியிருக்காங்க. இதனால் ப்ரைவேட்டில் போய் அதிக விலை கொடுத்து துவரம்பருப்பு இந்த பாமாயிலெலாம் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இது பற்றி புகார் அளித்தோம். இந்த மாதம் இதை தருகிறேன், அடுத்த மாதம் தருகிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட இன்று 3 மாத காலமாக இந்த பாமாயிலாம் நான் வாங்கவே இல்லை. எவ்வளோதோ கேட்டு பார்த்துட்டேன். அதுக்கு முந்தைய மாதத்தில் உள்ள தர்றேன், இந்த மாதம் தரேன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. துவரம்பருப்புலாம் ரொம்ப அளவில் சண்டை போட்டு தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. மண்ணெண்ணெய் முற்றிலுமாக அந்த நியாய விலை கடையில் அவங்க கன்சியூமருக்கு கொடுக்குறதே கிடையாது. சும்மா 100 ml 50 ml தான் கொடுக்குறாங்க. அதுவும் 3 ரூபா 6 ரூபா காசு வாங்கிட்டு கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அநீதியாக இருக்குது. இது என்ன செய்கிறது அப்படின்னு தெரியல. ஆயில் வராதனால மக்கள் என்ன செய்யறாங்க, குறைந்த விலைக்கு ஒரு 25 ரூபாயில இந்த ஆயிலை வாங்கி தன்னுடைய வாழ்வாதாரத்தில் இருந்துக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி வெளியில் வந்து 150 ரூபா கொடுத்து ஒரு ஆயில் வாங்க வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு. துவரம்பருப்பு கொடுங்கன்னு சொன்னால், இல்லை இன்னும் டெண்டர் விடலை, நாங்கள் டெண்டர் விட்டோன்னா கொடுத்துட்றோம், எலெக்ஷன் முடிஞ்சோன்னா கொடுத்துட்றோன்னு சொன்னாங்க. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சு 1.5 மாத காலம் ஆகுது. இது வரைக்கும் போய் கேட்டோம்னா நியாய விலை கடையில் எங்களை திருப்பி அனுப்புகிறாங்க. இப்போ இல்லை, அடுத்த மாதம் வாங்க, அடுத்த மாதம் வாங்கன்னு சொல்லி இது வரைக்கும் 3 மாத காலம் ஆயிடுச்சு. என்ன செய்யறது? உடனடியாக அந்த மாவட்ட நிர்வாகம், நாகை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த ஏழை மக்களுக்கு இந்த ஆயில், துவரம்பருப்பு, மண்ணெண்ணெய் எல்லாம் அவர்களுக்கு உரிய முறையில் வழங்குறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா மக்கள் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வறிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. சாகுபடியெல்லாம் பொய்த்ததுனால அவங்களுக்கு வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறதுனால அவங்க மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு காசு கூட இல்லை, எப்படி வாங்கி அவங்கள்ட்ட காசு இருக்கும்? அதனால் உடனடியாக இந்த குறைந்த விலையில் அந்த நியாய விலை கடைகளில் இந்த மேற்குறிப்பிட்ட அந்த 3 மண்ணெண்ணெய், துவரம்பருப்பு, ஆயிலெலாம் வந்து உடனடியாக ஏற்கனவே வழங்கப்படாத மாதங்களையும் சேர்த்து அவர்களுக்கு உடனடியாக வழங்க இந்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.